என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் முதல் அதிகாரத்தில் 8வது வசனத்தில், நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு தீர்க்கதரிசனமாய் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் சபைகளுக்கு எச்சரிக்கையை கொடுக்கும்படிக்கு தேவ ஜனங்களாகிய நமக்கு முன்கூட்டியே முதல் நூற்றாண்டிலேயே தன் தாசனாகிய பவுலை கொண்டு சபைக்கு நிருபத்தை எழுதுகிறார். இந்த சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை கொண்டு வருகிறவன் ஒருவேளை அவன் வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதன் போல கூட காணப்படலாம். அப்படிப்பட்டவனாயிருந்தால் கூட அவன் யாராயிருக்கிறான்? சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இவைகள் அப்படியே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? 7ஆம் நூற்றாண்டிலே ஒரு மனிதன் கடவுளின் தூதன் எனக்கு வெளிப்படுத்தினான் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை, இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை என்றெல்லாம் சொல்லி சொன்னதை இன்றைக்கு உலகம் செவி கொடுத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் இதை முதல் நூற்றாண்டிலேயே வெளிப்படுத்தி விட்டார் பாருங்கள். இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் கர்த்தருடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக தேவன் பூமியில் மாமிசத்தில் வெளிப்பட்டு தன் பரிசுத்த இரத்தத்தை சிலுவையிலே சிந்தின சுவிசேஷத்தை அன்றி வேறொரு சுவிசேஷத்தை சொல்லுகிற எந்த மனிதனானாலும், வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனானாலும் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் எத்தனையோ பேர் எழும்பி இருக்கிறார்கள், எத்தனையோ கட்டுக்கதைகளை திரித்திருக்கிறார்கள். நேரடியாய் கடவுளுடைய தூதன் தனக்கு வெளிப்படுத்தினதாய் எத்தனையோ பேர் எத்தனையோ காரியங்களை பிதற்றி இருக்கிறார்கள். ஆனால் அவைகளெல்லாம் சபிக்கப்பட்டவைகள் என்று சொல்லி, அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லியும் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு மாத்திரம் கீழ்ப்படிய ஆரம்பியுங்கள். மனம் திறந்து வேதாகமத்தை எடுத்து நீங்கள் வாசிக்க ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் நீங்கள் தொடப்படுவது நிச்சயம். பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அந்த ஆழமான அன்பை நீங்கள் வேதாகமத்தில் கண்டுகொள்ள முடியும். அருமையான மகனே, அருமையான மகளே, இத்தனை நாட்கள் வரையிலும் மனுஷருடைய கட்டுக்கதைகளை நீங்கள் நம்பிக்கொண்டு அதையே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றி போய் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் மனம் திரும்புங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.